ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல தலைவர் இந்திரா காந்தி எடுத்த ராணுவ நடவடிக்கைகளின் மீது ரிச்சர்ட் நிக்சன் கருத்து சொன்னார். அந்த ரிச்சர்ட் நிக்சன் கருத்து சொல்லும் பொழுது பாகிஸ்தான் சரண்டர் ஆச்சு. நம்ம எடுத்த நடவடிக்கையில பாகிஸ்தான் சரண்டர் ஆச்சு, முட்டி போட வச்சாங்க இந்திரா காந்தி. ரிச்சர்ட் நிக்சனுடைய கருத்துக்கு பதிலளித்தார், being a developing country we have our backbone straight அப்படின்னார். என்ன அர்த்தம் இதுக்கு? பேசுவியா நீ? இந்த மாதிரி பேச தெரியுமா உன்னால? இந்திரா காந்தியுடைய வார்த்தைகள் இது. ஒரு டெவலப்பிங் கண்ட்ரியா எங்களுடைய முதுகெலும்பு எப்படி இருக்குது? ஸ்ட்ரைட்டா இருக்குதுன்னாங்க. Enough will and resources to fight all atrocities. அனைத்து அராஜகங்களையும் எதிர்த்து போரிடுவதற்கான வளமும் இருக்குது, நெஞ்சு உறுதியும் இருக்குதுன்னாங்க. உனக்கு இருக்கா? பேசுவியா இந்த மாதிரி? முலாம் பூஸ் தம்பி தம்பி பார்த்து மெதுவா, ஏன்னா அந்த செவருக்கு வலிக்கும்னு வடிவேல் சொல்ற மாதிரி யாருக்கு நீ கருத்து சொல்லிட்டு இருக்கிற? ஒரு ப்ரீ ரெக்கார்டட் செஷன் பண்ணிக்கிட்டு சொல்லுவா ட்ரம்புக்கு கரெக்டா ஒரு பதில் இந்த மாதிரி. மக்கள் இதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். ஒரு தேசமாக ஒரு போரை துவங்குவதற்கும் முடிப்பதற்கும் எங்களுக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு இருக்கா? அல்லது ஒரு போரை எப்படி துவங்க வேண்டும், எப்படி முடிக்கணும்னு ஒரு ஒரு அறிவு இருக்கா உங்களுக்கு? ஒரு போரை துவங்குவதற்கு முன்னாடி ஒரு ஆல் பார்ட்டி மீட் போட்டு எல்லாத்தையும் பேசணுங்கிற ஒரு குறைந்தபட்ச ஜனநாயக நியாயம் இருக்கா உங்களுக்கு? இது சும்மாவா? இல்ல உங்களை மாதிரியா? நேத்து பழஞ்ச நேத்து பேஞ்ச முளையில காளான் முளைச்ச மாதிரியா நாங்க முளைச்சிருக்கிறோம்? இந்த தேசத்திற்கு சுதந்திரம் பெற்றுக் கொடுத்த கட்சி, லாஃபிங் புத்தா ப்ராஜெக்டை செய்து உலக நாடுகளுக்கு இந்தியாவுடைய அணு பலம் என்றால் என்ன என்பதை நிரூபித்த தலைவர் இந்திரா காந்தியை கொண்ட கட்சி இந்த கட்சி.
இல்ல இப்பவுமே இவரும் மிரட்டுறாருல, இவரும் எச்சரிக்கை கொடுக்குறாருல பாகிஸ்தானுக்கு, நீங்க வந்து ஏவுகணை வச்சு மிரட்டலாம் விடக்கூடாதுன்றாருல.
அது யாருக்கு சொல்றாரு? ஏவுகணை வச்சு மிரட்டல் விடக்கூடாதுன்னா பாகிஸ்தான் யாருக்காவது தெளிவா சொல்லியா? யாருக்கா சொல்ற நீ? டைம்ஸ் have passed. தெளிவா எப்படி சொல்லணும் தெரியுமா? சொல்லட்டுமா எப்படி சொல்லணும்னு? Times have passed when any nation sitting three or four thousand miles away could give orders to India. தெளிவா இருக்கா? மூணாயிரம் நாலாயிரம் மைலுக்கு தூரத்துல உட்காந்துக்கிட்டு மகனை இந்தியாவுக்கு ஆர்டர் கொடுக்குற வேலைலாம் வச்சுக்காத. தெளிவா இருக்கா? யார் சொன்னது இது? இல்ல இந்திரா காந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு இப்படி சொல்லணும் ஸ்டேட்மெண்ட்னா. Because of your colour supremacy, நீ என்னோட கலரா இருக்கிறதுனால நீ சொல்றதை நான் கேட்டுட்டு இருக்கணுமா? யார் சொன்னது? இந்திரா காந்தி சொன்னது. சொல்லுவியா இந்த மாதிரி? அப்பதான் இந்த தேசம் வந்து தலை நிமிரும். சும்மா இந்த பொய் மீடியாங்களை வச்சுக்கிட்டு கொஞ்சம் பேர் போடுறான் பாருங்க, இது எங்கடா இருக்குது? அதான் ஒருத்தன் போட்டான், இந்த இந்த சேனல் வந்து பாகிஸ்தான்ல அந்த இடத்த பிடிச்சிருச்சு, இந்த சேனல் அந்த என்னங்க பண்ணீங்க? ஒரு தலை தலைகுனிவுங்க இதெல்லாம். ஒரு போரை எப்படி ஆரம்பிக்க வேண்டும்? முதலில் டெரர் லிங்க் எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கணும். முதல்ல அந்த தீவிரவாதிகளை கைது பண்ணியிருக்கணும். முதல்ல ஒரு தீவிர விசாரணையை நடத்தி உறுதிப்படுத்தி பாகிஸ்தானை தனிமைப்படுத்தி இருக்க வேண்டும். நோட் this point, பாகிஸ்தானை தனிமைப்படுத்தி இருக்கணும். உலக நாடுகள் அனைவருடைய கண்டனங்களையும் பாகிஸ்தான் மீது பதிய வைத்திருக்க வேண்டும். ஐஎம்எஃப் உட்பட அனைத்து நிதி உதவிகளையும் பாகிஸ்தானை தனிமைப்படுத்தி இருக்க வேண்டும்.
இல்ல இப்படியெல்லாம் நீங்க கேள்வி வைக்கிறது வந்து மோடி கேள்வி வைக்கிற மாதிரி இல்ல, ராணுவத்துக்கு கேள்வி வைக்கிற மாதிரி இருக்கு.
மோடியை தான் ராணுவம் யாருடைய கட்டு கட்டுப்பாட்டில் இருக்குது? அப்ப தனியா இருக்குதா சொல்லுங்க, வேணா டேரக்டா ராணுவத்திட்டே பேசுவோம். அப்புறம் அது ஒரு தேச துரோகம் ஆயிடும் தெரியுமில.